மூஞ்சியா பாருங்காய தினக்கின பெருசாலி மாதிரி அவங்கள விட அவங்க லைஃப்ல ஸ்கூட்டரிய பார்த்துக்கப்பட்டாங்க என்னங்க

இப்போ வந்துடுற டண்ட நக்கு டணக்க நக்குட டண்டா நக்குட ரு அந்த ஐட்டம் சூப்பரா இருக்கே மாமோ இ புது வண்டி! 2003 மாடல் 35000 ரூபா கொடுத்து உங்களுக்காக ஸ்பெஷலா வாங்குறேன் ஒரு அடி அடிச்சா போதும் ஸ்டார்ட் ஆயிடும் நீங்க வாமாமா வந்து இதில் உட்காந்து ஓட்டிக்கிட்டு போங்க இது மாப்ள ஆபீஸ்க்கு நேரம் முடிச்ச வந்து நம்ம ஸ்கூட்டரை ஓட்டிக்கிட்டு போங்க என்னது என்ன அவன் சொல்றதெல்லாம் ஒதுக்குற மாதிரி அவளே பாத்துட்டு இருக்கீங்க இல்லையே இல்லடா ஏறி உட்காருங்க நான் ரெடி பண்ணி அப்படியே தள்ளி அது ஸ்டார்ட் பண்றோம் மாமா தள்ளுங்க ரை ரை தள்ளு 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 தள்ளுங்க ஆ ஏமா அந்த ஸ்கூட்டர் முன்னாடியே ஓடாதுன்னு தெரிஞ்சுதான் புது ஸ்கூட்டர் எடுத்தியா ஆமா நான் தான் நேத்து நைட் பெட்ரோல் டேங்க்ல சக்கர போட்டுட்டனே அப்புறம் எப்படி ஓடும் பெரிய கிள்ளாடிமா ம் இங்கே வை

மாட்டாங்க வா ஏண்டா இப்படி ரகல உன் சித்தி உன்னை பார்த்தா பிரச்சனை பண்ணுவா போடா அதெல்லாம் ஒண்ணும் வர மாட்டாங்க நாங்க கேக் எதுக்கு கேக் எனக்கு நீங்க பிறந்த நாள் சித்தி உத்துவா போப்போ இருங்க நான் வந்த வேலை இன்னும் முடியலையே இதுல ஒரு கையெழுத்து போடுங்க கையெழுத்தா எதுக்குடா தானே கையெழுத்து போடணும் ஏன்டா இத்தனை நாள் நானா போட்டேன் உங்க அம்மா தானே போட்டா அவகிட்ட போய் வாங்கி போ போட மாட்டாங்க நீங்க அப்பா போடுங்க அதெல்லாம் முடியாது போட இல்லை அந்த டாக்டர் போடுறாண்டாரு

ஒரு பெரிய பூசணிக்காவ வாங்குவீங்க சாயந்தரம் நாங்க வந்த உடனே திருஷ்டி எடுக்கணும் சரி கண்ட கண்ட கொழிக்கன இங்கயே பாத்துட்டு இருக்கு நாங்க வரோம் வாங்க போலாம் கைய கோத்துக்கோங்க கருப்புக்கு அப்பிழ் பெண்ணே நீ யாரோ ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ கண்ணில் தோன்றி மறையும் காணல் நீரோ என்ன தொடாதீங்க ஏ எல்லாரும் லஞ்சுக்கு போயிட்டாங்க என்ன மட்டும் எதுக்கு வெயிட் பண்ண சொன்னீங்க உனக்கு ஒரு கிஃப்ட் குடுக்கறேன்னு சொன்னல்ல அத நான் இன்னைக்கு கலட்டிட்டு வந்தேன் இல்ல வாங்கிட்டு வந்தேன் ஜிஞ்சி பிச்சிக்கா கொலுசா பழசு மாதிரி இருக்கு ஆமா கமலகாசை யூஸ் பண்ணது சலங்கை ஒலியில பழசு இல்லாம புதுசாவா இருக்கும் உன் வெண்டைக்காய காட்டு இல்ல கெண்டைக்காய காட்டு நான் இருக்கேன் லேடி அப்படிதான் இருக்கும் மாட்டுங்க காட்டுமா காட்டு டார்லிங் தானே நான் இவ்வளவு நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் கமாண்ட்

என்ன வேற ফোন பண்ணி கேட்டுட்டுட்ட சரி விடும்மா அந்த படத்தை அப்புறம் பாத்துக்கிட்டா போடுங்க பாருங்க நீங்க சமாளிக்காதீங்க இன்னைக்கு கேட்டு விட்டு நாம

காயத்திரி காய்திரி காய்திரி என்ன ஐயோ என் பிள்ளைய ரெண்டு பேருமா சேர்ந்து கூறு போட்டு வழங்க போல இருக்குதே நான் என்ன பண்ணுவேன் தவிக்கிறான் என் பிள்ள